ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடை பற்றி தான். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாள் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வரும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகிவிடும் என்பது நம்பிக்கை. நாளுக்கு நாள் முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகரித்து கொண்டே போகுதுன்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க. அதே போல முருகனிடம் வேண்டிய வரங்கள் கிடைக்க, நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் தீர நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரே ஒரு எளிய வழிபாட்டினை செய்து வந்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் விரைவில் முருகப்பெருமானின் அருளும் அதனால் நம்முடைய வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. என்ன பிரச்சனை தீர வேண்டும், என்ன வர வேண்டும் என்றாலும் கலியுக தெய்வம் என பக்தர்களால் போற்றப்படும் முருகப்பெருமானிடம் சென்று முறையிட்டால் அது கண்டிப்பாக நடக்கும். முருகப்பெருமானுக்குள் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் என சொல்லப்பட்டிருக்கு. இதனால் தான் முருகப்பெருமானை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஏற்ப முருகப்பெருமானை நம்பிக்கையுடன் எளிமையான முறையில் மனதார வழிபட்டால் உங்களின் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து உடனடியாக தீரும். எந்த பிரச்சனை தீர முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வேலை பிரச்சனை, பண பிரச்சனை, வேலையில் நிரந்தரம் இல்லாத நிலை உள்ளது என்பவர் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வேலுக்கு எலுமிச்சை அபிஷேகம் செய்யுங்கள். அதுவும் கிருத்திகை அன்று செய்வது மிகவும் விசேஷம். வீட்டில் சிறிய அளவில் வேல் வாங்கி வைத்து அதற்கு சிறிதளவு சுத்தமான தண்ணீர் பால் விட்டு அபிஷேகம் செய்து விட்ட பிறகு இரண்டு எலுமிச்சை பழங்களை பிழிந்து வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் இரண்டு எலுமிச்சம் பழங்களை வாங்கி முருகப்பெருமான் கோவிலில் சென்று முருகனின் காலடியில் வைத்துவிட்டு பதினோரு முறை அவரது சன்னதியில் சுற்றி வந்து வழிபாடு செய்யலாம். எலுமிச்சை தானம் கொடுப்பது மிகவும் நல்லது. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எவ்வளவு சிகிச்சை எடுத்தும் பலன் ஆண்டுகளாக குழந்தை இல்லை என்பவர்கள் முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுக்கலாம். கோவிலில் முருகனின் அபிஷேகம் நடக்கும் நேரத்தை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் தேன் வாங்கி கொடுக்க வேண்டும். பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் செய்த தேனை சிறிதளவு பிடித்து அதை தினமும் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் முருகப்பெருமானை வேண்டி கிருத்திகை நாளில் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நீண்ட நாட்கள் நோய்களால் அவதிப்படுபவர்கள், நோய்கள் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த நோய்கள் தீர பலவிதமான நோய்களில் பாதிக்கப்பட்டு நோயில் இருந்து விடுபட முடியாமல் தவிப்பவர்கள், பித்ருதோஷம் உள்ளிட்ட தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், பாவங்கள் கர்ம வினைகள் நீங்க வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்கு விபூதி வாங்கி கொடுக்கலாம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த விபூதியை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து தினமும் அந்த விபூதியை நெற்றியில் வைத்தால் நோயின் தாக்கம் படிப்படியாக குறையும். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். பணக்கஷ்டம் எவ்வளவு பாடுபட்டு உழைத்தாலும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கவே முடியவில்லை, பணத்தை சேமிக்கவும் முடியவில்லை என்பவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் விரதமாக இருந்து முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் விளக்கு ஏற்றி வாருங்கள். தினமும் முருகப்பெருமான் சன்னதியில் ஆறு நெய் விளக்கு ஏற்றிவிட்டு பதினோரு முறை முருகப்பெருமானின் சன்னதியை சுற்றி வந்து ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வந்தால் உங்களுடைய பணக்கஷ்டம் தீரும், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இன்னைக்கு நம்ம வந்து மூணு பிரச்சனைகள் தீர்வதற்கு முருகனின் வழிபாடை பற்றி இந்த பதிவுல பார்த்தாச்சு. நோய்கள் தீர்வதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, நல்ல வேலை கிடைப்பதற்கான பரிகாரங்கள் இந்த பதிவுல பார்த்தாச்சு. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு பரிகாரமும் நம்பிக்கை இல்லாமல் செய்வது ரொம்ப ரொம்ப தவறு. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நாள்ல செய்வது இன்னும் நல்ல சிறப்பான பலனை தான் கொடுக்கும். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. கந்தன் இருக்க கவலை வேண்டாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.